நாம் செய்கிற நன்மையான காரியங்களே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. தானாக துன்பமோ இன்பமோ வந்து விடாது. நம்முடைய செயல்களே அதற்கு காரணம். நாம் செய்கிற பாவங்களே நமக்கு துன்பத்தையும் துக்கத்தையும் வலி வேதனைகளை கொண்டு வருகிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம். கவலைப்பட வேண்டாம். தீயவர்களின் கூட்டம் ஒன்று சேர்ந்தால் அதை கண்டு நாம் பயப்படக்கூடாது. பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் யோசுவா முதலாம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையை கண்டும் பயப்படவோ கலங்கவோ வேதனைப்படவோ தேவையில்லை. இன்பமும் துன்பமும் நமக்கு சரிசமமானது. எதுவும் நம்மை பாதிக்க கூடாது. கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது கர்த்தரே சகல நன்மைகளையும் நமக்கு செய்கிறார். அதனால் நாம் மேன்மை பாராட்டக்கூடாது. சமமாக சமாதானமாக இருக்க வேண்டும். அதே போல துன்ப நேரத்திலும் நாம் துவண்டு விடக்கூடாது. நாம் வேதனைப்பட்டு விழுந்து போகக்கூடாது. மன உடைதல் ஏற்படக்கூடாது. ஏனென்றால் நம்மை பாதுகாக்க நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்முடன் இருக்கிறார். அதனால் துன்ப நேரத்தை கண்டும் நாம் கலங்க தேவையில்லை. இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் எஸ்தர் ராஜாத்திற்கு வந்த துன்பம் என்ன? யூதர்களுக்கு வந்த துன்பம் என்ன? அது எப்படி அவர்கள் எதிர்நோக்குகிறார்கள்? எஸ்தரும் மொர்தெகாயும் ஒட்டுமொத்த யூத ஜனங்களும் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? மிகப்பெரிய ஒரு இனத்திற்கே வந்த அழிவு, அப்படிப்பட்ட ஒரு அழிவு வரப்போகிறது. அதை தெரிந்து கொண்டு அதை எப்படி அவர்கள் எதிர்த்து நின்று வெல்கிறார்கள் என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த யுத்தம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் மிக உதவியாக இருக்கும். இதில் இருக்கிற ஆலோசனைகள். எஸ்தர் ராஜாத்தியாய் இருக்கிறார், அகாஸ்வேரு ராஜாவாய் இருக்கிறார். சூசான் அரண்மனையில் மொர்தெகாய் அரண்மனை வாசலில் பணிபுரிகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆமான் என்பவன் பிரபுக்களின் தலைவனாக அரண்மனை வாசலில் இருக்கிறான். அரண்மனையில் அதிகாரியாக்கப்படுகிறான், எல்லாருக்கும் மேலாக. இந்த நிலையில் ஆமான் யூதர்களை கொல்வதற்காக ராஜாவினால் முத்திரை போடப்பட்ட ஒரு கட்டளையை பெற்று தேசம் எங்கும் அனுப்புகிறான்.
அதாவது இது முதலாம் மாதமாய் இருக்கிறது. முதலாம் மாதம் பதிமூணாம் தேதியில் கட்டளை இயற்றப்படுகிறது. அந்த வருடத்தின் பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலேயே பதினோரு மாதங்கள் கழித்து யூதர்கள் எல்லாரும் கொல்லப்பட போகிறார்கள் என்கிற நிலை ஏற்படுகிறது. இதுதான் சட்டம். இப்படிப்பட்ட நிலையில் யூதர்கள் க கர்த்தருடைய பிள்ளைகள் மொர்தெகாய், எஸ்தர் இவர்கள் தலைமையில் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை குறித்து பார்க்கலாம். மொர்தெகாயும் எஸ்தரும் சகோதர சகோதரிகளாய் இருக்கிறார்கள். எஸ்தர் தாய் தகப்பன் இல்லாதவர். அதனால் அவரை மொர்தெகாய் தகப்பனை போல வளர்க்கிறார். அவர் அண்ணனாய் இருக்கிறார். அவரை பராமரித்து தன் தங்கையை வளர்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இப்படி யூதர்களுக்கு ஆபத்து நேரிட்டது என்று மொர்தெகாய் சொன்னதும் எஸ்தர் ராஜாத்தி மூன்று நாள் உபவாசிக்க சொல்லி தானும் உபவாசம் இருக்கிறார். இப்படியாக எல்லோரும் உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். மூன்றாம் நாளிலே எஸ்தர் நேராக அரண்மனைக்கு, அதாவது அரண்மனை கொலு மண்டபத்திற்கு செல்லுகிறார். அரண்மனை வாசலுக்கு எதிராக கொலு மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபத்தில் உள் முற்றத்தில் சபை கூடும் இடத்தில், அதாவது ராஜ சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் ராஜா அமர்ந்திருக்கிறார். ஜனங்களும் பிரபுக்களும் எல்லோரும் இருக்கிற அந்த இடத்திற்கு ராணி ராஜாவின் அனுமதி இல்லாமல் போகக்கூடாது, அழைக்காமல் போகக்கூடாது. அப்படி போனால் கொன்று போடுவார்கள். ஆனாலும் ஒருவேளை ராஜா பொற் செங்கோலை நீட்டினால் கொல்ல மாட்டார்கள், காப்பாற்றப்படுவார். இதுதான் அந்த தேசத்தின் சட்டம். இப்படி இருக்க தன்னை கொன்றாலும் சரி, தான் வாழ்ந்தாலும் சரி, செத்தாலும் சரி, என் ஜனங்களை காப்பாற்றுவதற்காக நான் போவேன் என்று மூன்று நாள் உபவாசித்து ஜெபித்து மூன்றாம் நாளில் எஸ்தர் ராஜாத்தி அரண்மனையின் உள் முற்றத்திற்கு, கொலு மண்டபத்திற்கு நேராக அந்த வாசலில் போய் நிற்கிறார். இப்படி எஸ்தர் ராஜாத்தி நிற்பதை பார்த்து, அதாவது ராஜா எஸ்தரை பார்த்து ஒரு மாதத்திற்கு மேலானது. இந்த நிலையில்தான் இவர் போய் நிற்கிறார். அப்பொழுது கர்த்தர் ராஜாவின் கண்களில் தயை கிடைக்க செய்கிறார். ராஜா மனமிறங்கி எஸ்தர் நிற்பதை பார்த்ததும் தன்னுடைய பொற் செங்கோலை நேராக நீட்டுகிறார். எப்படிப்பட்ட அற்புதம்! இல்லை என்றால் அந்த நேரமே எஸ்தரின் மரணம் தான். அப்படி தன் உயிரை கையில் பிடித்து கொண்டு கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்துடன் தன் ஜனங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் கர்த்தருக்கு பிரியமான மகளாய், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற மகளாய் அவர் மூன்று நாள் உபவாசித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பேசி இருப்பார். நீ போ மகளே, நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லியிருப்பார். உன் ஜனங்களை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருப்பார். கர்த்தரிடம் அந்த செய்தியை பெற்றுக்கொண்டுதான் எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் முன்பாக வந்து நிற்கிறார். அவர் வந்து நிற்கும் போது ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு, அதாவது ராஜாத்தியாக தன்னை மிகவும் அழகாக அலங்கரித்துக் கொண்டு ராஜாவினிடத்தில் வந்து அந்த உள் முற்றத்தில் வாசலில் தூரத்தில் நிற்கிறார். அப்படி நிற்கும் பொழுது ராஜா தன் பொற் செங்கோலை நீட்டுகிறார்.
உடனே ராணி அங்கு புறப்பட்டு வந்து ராஜாவினிடத்தில் வருகிறார். வந்த உடனே ராஜா கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்கிறார். ஏதோ கேட்கதான் ராணி அங்கு வருகிறார் என்று தெரியும். அங்கு வந்தால் ஏதாவது கேட்பதற்காக முக்கியமான காரியங்களுக்கு தான் கொலுமண்டபத்திற்கு வருவார். உனக்கு என்ன வேண்டும் கேள், என் ராஜ்யத்தில் பாதி வேண்டுமானாலும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று ராஜா சந்தோஷமாக கேட்கிறார். அதற்கு ராஜாத்தி, அப்படியல்ல ராஜாவே, நான் உங்களுக்கு ஒரு விருந்து செய்கிறேன், அதற்கு நீங்கள் இன்னைக்கு வர வேண்டும். நான் இன்றைக்கு ஒரு விருந்து செய்கிறேன், அதற்கு நீங்கள் வர வேண்டும், நீங்களும் ஆமானும் வர வேண்டும் என்று எஸ்தர் இருவரையும் அழைக்கிறார். இது சுத்தமாக சற்று ஆராய்ந்து பார்த்தால் தெரியும், நம் எதிரியை நாம் என்றைக்கும் விருந்துக்கு அழைக்க மாட்டோம். இது எஸ்தர் ராஜாத்தியாக எடுத்த முடிவல்ல. இவர் உபவாசித்து ஜெபித்த போது கர்த்தர் கொடுத்த ஆலோசனை இது. கர்த்தரிடம் கட்டளையை பெற்றே இதை எஸ்தர் செய்திருக்கிறார் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. முழுமையாக அப்படிதான் நடந்திருக்கிறது. கர்த்தர் திட்டம் கொடுத்திருக்கிறார். நான் சொல்வதை போல நீ செய் என்று கர்த்தர் ஒரு ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறார். அதன்படியே எஸ்தர் கர்த்தரிடம் பெற்ற கட்டளையின்படியே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே தான் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். ராஜாவையும் விருந்துக்கு அழைக்கிறார், வேறு யாரையும் அல்ல, ஆமானை மட்டும் அழைக்கிறார். இருவரும் நீங்கள் இன்றைக்கு நான் விருந்து செய்ய போகிறேன், நீங்கள் வர வேண்டும் என்று அழைக்கிறார். அதற்கு ராஜாத்தியின் மேல் மிகவும் அன்புள்ள அன்போடு இருக்கிறார். அந்த நேரத்தில் ராஜா அழைத்ததற்கு வருகிறேன் என்று சொல்லி ஆமானுக்கு செய்தி சொல்லி ஆமானை வர சொல் என்று ஆள் அனுப்புகிறார். உடனே வர சொல் என்று. அப்படியே செய்யப்பட்டது. இப்படி செய்யப்பட்டு ராஜா அன்று விருந்துக்கு வருகிறார். ராஜாவும் ஆமானும் வருகிறார்கள். வரும்பொழுது எஸ்தர் இரண்டு பேரை மட்டும்தான் விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு திராட்சரசம் கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது ராஜா கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேள், என் ராஜ்யத்தில் பாதியை வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று. எவ்வளவு ராஜாவின் கண்களில் தயவு இருக்கிறது. ராஜாத்தியாகிய எஸ்தர் மிகவும் சந்தோஷமாக பேசுகிறார். தன் மனைவியாகிய எஸ்தரை நேசத்துடன் அன்போடு பேசுகிறார். ஏனென்றால் அவர் பாதி ராஜ்யம் வேண்டுமானாலும் தருகிறேன், பாதி ராஜ்யம் வேண்டுமானாலும் தருகிறேன் என்கிறார். இப்படிப்பட்ட மன மாற்றத்தை, ஏனென்றால் ராஜாக்கள் எந்த நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இந்த நிலையில் கர்த்தரே அவர்கள் இருதயத்தை, அந்த ராஜாவின் இருதயத்தை ராஜாவின் இருதயத்தை ஒரு கனிவுள்ள இருதயமாக மாற்றி வைத்திருக்கிறார். இந்த நிலையில் உனக்கு என்ன வேண்டும், பாதி ராஜ்யம் வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று ராஜா சொல்லுகிறார். இதை கேட்டதும் ராஜாத்தி அப்படியல்ல ராஜாவே, நான் நாளைக்கும் உங்களுக்கு விருந்து செய்ய ஆசைப்படுகிறேன். நீங்களும் ஆமானும் நாளைக்கும் என்னிடத்தில் விருந்துக்கு வர வேண்டும், இதுவே என் ஆசை என்று சொல்லுகிறார். அப்பொழுது நான் உமக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கும் விருந்துக்கு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லியதும் அப்படியே ராஜாவும் சம்மதித்து செல்லுகிறார். இப்பொழுது இங்கிருந்து புறப்பட்டு ஆமான் செல்லுகிறார். ஆமான் தன் வீட்டுக்கு செல்லுகிறார். அங்கு ஆமானின் மனைவியின் பெயர் சிரேஷு. அந்த சிரேஷு என்கிற மனைவியினிடத்திலும் தன் பிள்ளைகளிடத்திலும் தன் நண்பர்களையும் கூட்டிக் கொண்டு ஆமான் பெருமையாக பேசுகிறார். ஆமான் சொல்லுகிறான், தன் மனைவியின் இடத்தில் பேசுகிறான். அவன் சொல்லுகிறான், ராஜா என்னை எல்லா பிரபுக்களிலும் அரண்மனையிலும் என்னை உயர்த்தி வைத்து விட்டார். ராணி என்னை அழைத்து விருந்தே கொடுக்கிறார். எனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு எத்தனை ஐஸ்வர்யம் இருக்கிறது, எவ்வளவு கனம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. எனக்கு என்னை எவ்வளவு நல்ல காரியங்கள் நடக்கிறது என்னை சுற்றிலும். ஆனால் ஒன்று மட்டும், இத்தனையும் நடந்தாலும், இவ்வளவு பேர் என்னை கனப்படுத்தினாலும், நான் வெளியில் வரும்போது இன்று கூட பார்த்தேன், மொர்தெகாய் அமர்ந்து கொண்டே இருந்தான். என்னை கண்டு வணங்குவதும் இல்லை, அசைவது கூட இல்லை. அவன் அவனை பார்த்தால் எனக்கு பயங்கரமாயிரு. இத்தனை நன்மைகளும் எனக்கு ஒன்றும் இல்லை, அவன் என்னை வணங்கவில்லையே, அவன் என்னை வணங்கவில்லையே என்று பேசுகிறான். ஆமான் இப்படி சொல்லுகிறான். இதை கேட்டதும் ஆமானின் மனைவி சொல்லுகிறாள், அவளும் அவளுடைய அதாவது ஆமானின் நண்பர்களும் சொல்லுகிறார்கள், அப்படி என்றால் நீ ஒரு ஐம்பது முழ உயரமான ஒரு தூக்கு மரத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்து நாளைக்கு ராணி அழைக்கும் விருந்துக்கு நீங்கள் போக போகிறீர்கள் அல்லவா, அப்பொழுது ராஜாவினிடத்தில் சொல்லி அந்த மொர்தெகாயை அந்த தூக்கு மரத்தில் கொன்று போட வேண்டும் என்று சிரேஷு என்கிற ஆமானின் மனைவி ஆலோசனை தந்து ஆமானை அனுப்புகிறார். அவரது நண்பர்களும் கூடிக்கொள்கிறார்கள். இப்படியாக செய்யப்பட்டது. இந்த ஆலோசனையை கேட்டதும் ஆமான் இந்த ஆலோசனையை கேட்டதும் ஆமான் அப்படியே செய்வோம் என்று சொல்லி ஐம்பது அடி உயரமான தூக்கு மரம் செய்யும்படி ஆட்களை அனுப்பிவிட்டார். தூக்கு மரம் செய்வதற்கு ஆள் அனுப்பியாயிற்று. இப்படி மொர்தெகாய்க்கு ஆமான் தூக்கு மரத்தை ஆயத்தப்படுத்த தொடங்கிவிட்டான். இந்த நிலையில் நடந்தது. எப்படி இருக்கிறது? ஒரு துன்பமும் மொர்தெகாய் எந்த தீங்கும் செய்யவில்லை ஆமானுக்கு. உன்னை வணங்க வேண்டும் என்பதற்கு நீ என்ன கடவுளா? ஏன் அப்படி வணங்க சொல்ல வேண்டும்? விருப்பம் இல்லை என்றால் மரியாதை கொடுக்கிறார், விருப்பம் இருந்தால்தான் மரியாதை கொடுப்பார். இவன் ஆமான் செய்த காரியம் மகா கொடுமையானது. அவனுக்குள் அதாவது எத்தனை மேன்மைகள் இருந்தாலும் மொர்தெகாய் தன்னை வணங்கவில்லை என்பதே அவனுக்கு பெரியதாய் இருந்தது. மற்ற காரியங்கள் எல்லாம் அவனுக்கு சந்தோஷம் கொடுத்தாலும் இதுவே அவனுக்கு குறியாய் இருந்தது. காரணம் என்ன? ஆமானுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகள், பொல்லாத ஆவிகள். ஏனென்றால் இதன் பின்புலத்தை பார்க்கும்போது இஸ்ரவேலர்கள் அமலேக்கியரின் அமலேக்கியர் வணங்குகிற பொல்லாத ஆவிகளின் சிலைகளை தான் அங்கு தேவாலயத்தில் கொண்டு போய் வைத்திருப்பார்கள். அந்த பொல்லாத ஆவிகள் தான் ஆமானுக்குள் புகுந்து இன்று யூதர்களை கொல்ல வந்திருக்கிறது. யூதர்கள் அன்று பொல்லாத ஆவிகளுக்கு விக்கிரகங்களை செய்து தேவாலயத்தில் வைத்ததினால், தேவாலயத்தில் இடம் கொடுத்ததினால் அவர்கள் செய்த அந்த பாவத்தின் நிமித்தம் இன்று யூதர்களுக்கு ஆபத்து வந்தது. இப்படிதான் நம் வாழ்க்கையிலும் நம் துன்பங்களை வரவழைத்துக் கொள்கிறோம். தானாக துன்பமோ இன்பமோ வந்து விடாது. நம்முடைய செயல்களே அதற்கு காரணம். நாம் செய்கிற பாவங்களே நமக்கு துன்பத்தையும் துக்கத்தையும் வலி வேதனைகளை கொண்டு வருகிறது. நாம் செய்கிற நன்மையான காரியங்களே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. கர்த்தருடைய அளவற்ற கிருபையின் நிமித்தம் இதை புரிந்து கொள்வோம். முக்கியமாக துன்பங்கள் வருவதற்கு நாமே காரணமாய் இருக்கிறோம். பொதுவாக நாம் செய்கிற பாவத்தின் நிமித்தமாகவே நமக்கு துன்பங்கள் வருகிறது. ஒரு சில காரியங்கள் மட்டும் சோதனை நிமித்தம் வரலாம், நடக்கலாம். யோபுயாவுக்கு வந்தது போல. அதனால் யாருக்கு எந்த துன்பம் வந்தாலும் உடனே நான் யோபுவை போல சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லக்கூடாது. யோபு நீதிமானாய் இருந்தார், அவரை சோதிக்கும்படியாக துன்பங்கள் வந்தது. நாம் பாவம் செய்து செய்து கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பை பெற்றுக்கொண்டு யோபுவை போல நம்மை நாமே உயர்த்தி கொள்ளக்கூடாது. அவர் உத்தமன், நீதிமான். அதனால் நாம் நம்மை புரிந்து கொண்டு நம்முடைய பாவங்களே நம்முடைய துன்பத்திற்கு காரணம் என்றும், அதனால் நாம் பல காரியங்களை பல தீமைகளை வரவழைத்துக் கொள்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் மீண்டும் மீண்டும் பாவம் செய்ய மாட்டோம். பெருமையை விட்டுவிட வேண்டும், சுயநலத்தை விட்டுவிட வேண்டும், பொல்லாத விக்கிரகாராதனையும் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதையும் விட்டுவிட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். உலக காரியங்களையோ மற்ற மனிதர்களையோ மற்ற எந்த விஷயத்தையும் கர்த்தருக்கு மேலாக உயர்த்தக்கூடாது. நம்முடைய முதல் அன்பு, ஃபர்ஸ்ட் லவ் என்று சொல்லுவார்கள். அந்த முதல் அன்பு கர்த்தருக்குரியது. முதலில் நாம் கர்த்தரை நேசிக்க வேண்டும். அதன் பின்புதான் மற்ற மனிதர்கள், உலக காரியங்கள், நமக்கு பிடித்த காரியங்கள் என்று சொல்வதெல்லாம் அதற்கு அடுத்த நிலையில் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் முழு அன்பையும் செலுத்திவிட்டு அதன் பின்பு உலகத்தை மற்ற காரியங்களை எல்லாம் பின்புறமாக எடுத்து வைக்க வேண்டும். அந்த புரிதலை நாம் புரிந்து கொண்டால் பல காரியங்களிலிருந்து, பல துன்பங்களிலிருந்து விடுதலை பெறலாம். பல துன்பங்கள் வராமலும் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.